Hi all, welcome back to my channel. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடி கொழுக்கட்டை, அப்புறம் வந்து பளிங்கு சைஸ் கொழுக்கட்டை. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதுக்காக ரொம்ப டைம்லாம் எடுக்காது, குயிக்காக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் பவுலில் வந்து பச்சரிசி மாவு எடுத்து கடாயில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்துக்கிறேன். இது வந்து கரண்டி எடுக்காமல் நீங்கள் வந்து கிளறிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். இந்த மாவை வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நர நரன்னு தெரியும். அந்த டைமில் வந்து நீங்கள் இறக்கிடலாம். இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து கருப்பு எள் வந்து நான் வறுத்துக்கிறேன். ரொம்ப நேரம் இதை வறுக்காதீங்க, இல்லைன்னா வந்து இது கருகலாயிரும். இதை வந்து நம்ம தனியாக வந்து இந்த மாவோட இந்த வறுத்த கருப்பு எள்ளையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட அரை ஸ்பூன் அளவு வந்து ஏலக்காய் பொடியும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பவுல் வந்து நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு வாங்க நம்ம வந்து வெல்லம் வந்து தண்ணியில் காய்ச்சலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் வெல்லம் எடுத்திங்கன்னா ஒரு 3 பவுல் தண்ணி எடுத்து தண்ணி லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை போட்டு கரண்டியில் வந்து கிளற வேண்டியதான். இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, நம்ம பாகு மாதிரிலாம் காய்ச்ச வேண்டாம். வெல்லம் கரைஞ்சிச்சுனாவே போதும். இது வந்து உடனே கரைஞ்சிரும், ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது, நல்லா கரைஞ்சிரும். இது நீங்கள் வந்து வெல்லத்தை நச்சு போடுங்க, அப்போ தான் ஈஸியாக வந்து கரையும். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், எள், ஏலக்காயெல்லாம் போட்டு இதோட நம்ம வந்து இப்போ வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கிறது வந்து வடிகட்டியில் வந்து வடித்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் கரண்டியோட முனைப்பகுதியில் வந்து நான் வந்து கிளற ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் சூடோடு இருக்கும்போது கிளறினீங்கன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் தனியாக வந்து பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதுவே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சூடோடு வந்து அதை ஊற்றி நல்லா வந்து கிளறி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டைப்பில் வந்து பிணைஞ்சிட்டேன். இது வந்து நம்ம இடியப்ப மாவுக்கு எப்படி பிணைவோமோ அந்த மெத்தட் தான். இதில் வந்து வேறு தண்ணியாவோ அந்த மாதிரிலாம் பிணைஞ்சிடாதீங்க. இப்போ வந்து நான் பிடிச்சி இந்த மாதிரி வச்சுட்டேன். இதான் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நான் அரிசியை வந்து ஊற வச்சோ அந்த மாதிரிலாம் அரைக்கலை. பச்சரிசியை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி அதை வந்து வறுத்து வச்சுட்டேன், அவ்வளோதான். இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எந்த சோடாவுமே நம்ம ஆட் பண்ணலை, ஆனால் அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதில் வந்து நான் பிடி கொழுக்கட்டை, அப்புறம் வந்து இந்த மாதிரி பளிங்கு மாதிரி கொழுக்கட்டை. விநாயகர் சதுர்த்திக்கு எப்போவுமே இந்த பளிங்கு சைஸ் கொழுக்கட்டை செய்வோம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து வேகிறதுக்கு வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்குள்ளே வெந்துடும். அது வந்து வாசமே நமக்கு வந்து காமிச்சிரும் வெந்துருச்சு அப்படின்னு. இது இறக்கி பிளேட்டில் மாற்றுறதுக்குள்ளே காலி ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.